ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to இது உங்கள் anju's kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சீரக சம்பா வெஜ் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டிலே பண்ணாத வீடியோக்குள்ளார போகலாம். வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு மீடியம் சைஸில் மூணு வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மூணு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் என்னென்ன ஐட்டம் சொல்கிறேனோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக வரும். நான் வந்து ஒரு கப்பு சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றே முக்கால் வந்து தண்ணி வைக்கணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கிளாஸ் வந்து தண்ணி. அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாமே பிரியாணிக்கு தேவையானது எடுத்து வச்சுக்கோங்க. காய்கறி பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இருந்தால் நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பயுமே பிரியாணி செஞ்சாலும் இல்லை பிரிஞ்சு செஞ்சாலும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. தயிர். இப்போ வாங்க டிலே பண்ணாத வீடியோக்குள்ளார போகலாம். பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு நல்ல கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து நான்ஸ்டிக்கில் தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் அப்போது என்கிட்ட இல்லைன்னு நான் ஸ்பைசஸ் சேர்க்குறேன். ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா சோம்பு, பட்டை, லவங்கம், ஜாதி பத்திரி இது எல்லாமே தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதும் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் அதை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படியே விட்டுருங்க. வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா ப்ரௌனாக ஆகட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நம்ம எவ்வளோ வெங்காயம் ஆட் பண்ணோம், பட் பார்த்திங்கன்னா கட் பண்ணும் போது நிறைய இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் எல்லாமே போகணும். அந்த டைமில் நீங்கள் கொத்தமல்லியும் நீங்கள் புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல, அதையும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி அது கூடயே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தக்காளியோட ரா ஸ்மெல் போனதும் கட் பண்ணி வச்சுரு
காய்கறியை சேர்த்துக்கங்க. இது கூட நீங்கள் பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் இந்த மாதிரியும் சேர்த்து நீங்கள் நல்லா வதக்கிக்கலாம். காய்கறி வந்து நல்லாவே நம்ம ஊற்றிருக்க அந்த எண்ணெயிலேயே நல்லா வேகணும். பாதி அளவு அதிலே வந்து வேகணும். இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா அந்த காயில் நல்லா உப்பு பிடிச்சி வரும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து தயிரும் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கார மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி இதில் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணதுனால காரம் உங்களுக்கு தகுந்தா போல் நீங்கள் சேர்த்துக்கங்க. சில பேர் அதிகமாக சாப்பிடுவோம், சில பேர் கம்மியாக சாப்பிடுவோம். ஸோ வந்து ஸ்பைசஸ் எல்லாமே உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க.
இது கூட ஆச்சி பிரியாணி மசாலாவும் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா பவுடரில் இது மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். கூட வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா ராவாக நல்லா குக் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருக்க மசாலா ஸ்மெல் எல்லாமே வந்து அந்த ரா ஸ்மெல்லாம் போனதும் இந்த மாதிரி தான் வெந்திருக்கும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி வைக்கணும். நம்ம காய்கறி சேர்க்கறதுனால கொஞ்சம் அது வேகணும். அதனால் என்ன பண்ண போகிறோன்னா ஒரு கிளாஸ்க்கு ஒன்றே முக்கால் கிளாஸ் நம்ம வைக்க போகிறோம். இதே நம்ம ஒரு கறி போட்டு செய்கிறோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை வச்சா போதும். அது பாஸ்மதியாக இருந்தாலும் சரி, சீரக சம்பாவாக இருந்தாலும் சரி. ஸோ தண்ணி நல்லா கொதிச்சுடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி தண்ணியை ட்ரைன் பண்ணி வச்சுருக்க அந்த அரிசியை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு கொஞ்சம் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து அரிசி வந்து கொஞ்சம் வெந்து லைட்டாக அரிசி தண்ணி இழுத்து அரிசி வந்து மேலே இருக்கணும். ஸோ அது போல் வந்ததும் நீங்கள் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சி வந்து ரொம்பவே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இது சீரக சம்பா அரிசியில் வந்து உங்களுக்கு இப்படி இருக்குது. இதே பாஸ்மதியில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.